ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை மாதம் 21ஆம் தேதி ரொம்பவே அற்புதமான அதிசயங்கள் நிறைந்த ஆடி மாத பௌர்ணமி. இந்த ஆடி மாத பௌர்ணமி தினத்தில் நம்மளுடைய வீட்டில் எப்படியெல்லாம் பூஜைகள் செய்யலாம், நம்ம பூஜைகள் செய்வதால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், மேலும் இந்த பூஜைகள் செய்வதற்குரிய அற்புதமான நேரம் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாங்க. பழங்காலத்தில் இருந்தே பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே விமர்சையான ஒரு நாளாக தாங்க இருந்திருக்கு. நம்ம முன்னோர்கள் வழிபட்ட ஒவ்வொரு நாட்களுமே ஒவ்வொரு விதமான நன்மைகளையும் நமக்கு வழங்கக்கூடிய ஒரு நாட்கள் தான். அதாவது தீமைகளிடமிருந்து பாதுகாப்பதற்கான சக்திகளானது காணப்படக்கூடிய நாளாக தான் இருந்திருக்கு. அதுபோல வழிபாடு செய்யக்கூடிய நாட்களில் ஒன்று தான் இந்த பௌர்ணமியும். ஆகாயத்தில் முழு நிலவு முழுமதி அதிக வெளிச்சத்தோடு இருக்கக்கூடிய சந்திர பகவானை தரிசிப்பது தான் பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பௌர்ணமி நாட்களில் எப்படியெல்லாம் விரதம் இருக்கலாம், விரதம் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமுமே அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய 15 நாட்கள் கழித்து பௌர்ணமி தினமானது வரும். இந்த நாளில் பல பூஜைகளானது செய்யப்படுது. அதாவது இந்த பூஜையின் மூலமாக மக்கள் அனைவருமே பலவிதமான நன்மைகளை பெற்றுட்டு இருக்காங்க. பௌர்ணமியை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் விலகி சந்தோஷமாக இருப்பதற்கு இந்த தினத்தில் கண்டிப்பாக நீங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம். பொதுவாக பௌர்ணமி அப்படின்னா அனைவருமே ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய பழக்கம் இருக்கும். பெரும்பாலும் சிவனடியார்களுக்கு கிரிவலம் செல்லக்கூடிய பழக்கம் இருக்கும். ஆனால் இப்போது பௌர்ணமி தினத்தில் எங்கேயுமே போக முடியாதவங்க வீட்டில் இருந்து எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு மற்றும் பூஜை முறைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதனோடு சேர்த்து பௌர்ணமி தினத்தில் செய்யக்கூடிய அற்புதமான பூஜையான சத்தியநாராயண பூஜை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினம் வரும். அந்த தினத்தில் முழு பிரகாசத்தோட ஒளி வீசக்கூடிய சந்திர பகவானை தரிசிப்பதன் மூலமாகவும் அவருக்கு ஒளி தரக்கூடிய சூரியனை வழிபட்டும் நம்ம அருளையெல்லாம் பெற்றுக்கலாம். அதாவது பௌர்ணமி தினத்தில் அன்னை தேவி பராசக்தியை வழிபாடு செய்வதும் சத்தியநாராயண பூஜை செய்வதும் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த பௌர்ணமி ரொம்பவே ஒளிமயமான ஒரு நாள்னு சொல்லுவாங்க. இந்த தினத்தில் அம்பிகைக்கு பூஜைகள் செய்து வழிபட்டோம் அப்படின்னா தேவியினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற முடியும். இப்படி பௌர்ணமி நாட்களில் வீட்டிலும் சரி கோவில்களிலும் சரி நீங்கள் விளக்கேற்றி வழிபாடுகள் செய்வதன் மூலமாக மிகச்சிறந்த பலன்களை எல்லாம் பெற முடியும். அந்த வகையில் சத்தியநாராயண பூஜையானது எப்படி செய்வது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூஜையை எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கும் செய்யலாம்.
அதாவது பௌர்ணமி அன்று சந்திர பகவான் உதயமாகக்கூடிய நேரத்தில் தான் இந்த பூஜை செய்யணும். அதுதான் வந்து உங்களுக்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 21ஆம் தேதி மாலையில் சந்திர பகவான் உதயமாகக்கூடிய நேரத்தில் இந்த பூஜை வந்து நீங்கள் செய்துக்கோங்க. இந்த சத்தியநாராயண பூஜை அப்படிங்கிறது காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய நாராயணுக்கு செய்யப்படக்கூடிய பூஜை. அதாவது பெருமாள் பல அவதாரங்கள் வந்து எடுத்திருந்தாங்க. அந்த பல அவதாரங்களில் சத்தியநாராயண அவதாரமும் ஒன்று. அதாவது இந்த பூஜை பார்த்தீங்கன்னா திருமணம், வீடு, மனை வாங்கும்போது, திருவிழா என எல்லாவித நல்ல காரியத்திற்கும் முன்னாடி இந்த பூஜை வந்து செய்வாங்க. ஸோ அனைத்து விதத்திலும் வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிக்கிட்டு இந்த பூஜை வந்து செய்வாங்க. இதுதான் வழக்கம். அப்படிப்பட்ட இந்த சத்தியநாராயண பூஜையை எப்படி வீட்டில் வந்து ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த பூஜை செய்யறதுக்கு முன்னாடி உங்களுடைய வீட்டிலும் சரி வாசலும் சரி ரொம்பவே சுத்தமாக இருக்கணும். பூஜை அறையில் பூஜை செய்யறதுக்கு முன்னாடி வீட்டில் வாசல்ல கோலமிட்டு மா இலை தோரணம் எல்லாம் கட்டி அலங்கரிச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த பூஜை செய்யறதுக்கு முன்னாடி கணவன் மனைவி இருவருமே வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பூஜை வந்து செய்யணும். சந்திரன் உதயமாகக்கூடிய நேரத்தில் இந்த பூஜையை வந்து நீங்கள் ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து செய்யக்கூடாது. இந்த பூஜையை வீட்டில் செய்யறதுக்கு முன்னாடி பூஜை அறையில் இருக்கக்கூடிய கடவுள் இல்லைன்னா சிலை படங்கள் எதுவும் வச்சுருக்கீங்கன்னா அதை எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்துட்டு பூக்களால் வந்து அலங்கரித்துக்கோங்க. இப்படி பூக்கள்லாம் அலங்கரித்துட்டு விளக்கேற்றி பூஜையை வந்து ஆரம்பிங்க. முதல்ல விநாயகர் பூஜை செய்யுங்க. பிறகு நவகிரக பூஜைகள் செய்துட்டு அதற்கு அப்புறமா தான் சத்தியநாராயண பூஜையை வந்து செய்யணும். இப்படி இந்த பூஜையை செய்யும் பொழுது கடவுள்கிட்ட உங்களுக்கு என்ன குறை இருக்குது, மேலும் உங்களுக்கு என்ன அருள் வேண்டும் அப்படிங்கிறதையெல்லாம் நீங்கள் வேண்டிக்கோங்க. பிறகு தூபம் கற்பூர தீபம் எல்லாம் காட்டி பூஜைகள் எல்லாம் வந்து செய்யணும். இந்த சத்தியநாராயண பூஜை செய்வதன் மூலமாக கண்டிப்பாக புத்திர பாக்கியமானது கிடைக்கும். அதே போல் பட்டங்கள், பதவி, புகழ், செல்வம், அதிகாரம், அந்தஸ்து போன்ற எல்லா விதமான நன்மைகளும் வந்து நமக்கு கிடைக்கும். பல அருள் தரக்கூடிய ஒரு பூஜைனா அது இந்த சத்தியநாராயண பூஜை தாங்க. கண்டிப்பாக இந்த பூஜையை வந்து தவறாமல் வந்து செய்துக்கோங்க. அதே போல் இதற்கு நெய்வேத்தியமாக என்ன செய்யலாம் அப்படின்னா நாராயணுக்கு ரொம்பவே பிடித்தமான பால் பாயாசமும் பாசிப்பயிறு கஞ்சியும் வந்து வைக்கலாம். இந்த சத்தியநாராயணன் பூஜையின் பொழுது இந்த நெய்வேதனம் படைத்து வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு அற்புதமான பலனெல்லாம் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் பூஜை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்தது எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்கும். கடவுளுடைய அனுகிரகமும் வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். அதே போல தான் பௌர்ணமி அன்னைக்கு சந்திர பகவானுக்கு பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் அந்த நாளில் வந்து நீங்கள் சந்திர பூஜையும் வந்து செய்யுங்க. இந்த சந்திர பூஜை செய்வதற்கு சந்திர பகவான் முழுமையாக காட்சி தரக்கூடிய நேரத்தில் உங்களுடைய வீட்டுக்கு வெளியில் வந்து வாசலில் நின்று வேண்டிக்கோங்க.
அதாவது வீட்டுக்கு வெளியே இருந்து உங்ககிட்ட வெள்ளி விளக்கு இல்லைன்னா அகல் விளக்கு ஏதாவது இருந்தால் ரெண்டில் ஏதாவது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அதோடு சந்திரனுக்கு பிடித்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய மல்லிகைப்பூ, வெள்ளை தாமரை ஆகியவற்றையெல்லாம் பூஜைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒரு சின்ன தாம்பூலத்தட்டில் வாழைப்பழம், பால், கற்கண்டு போன்றவற்றையெல்லாம் வைத்துக்கோங்க. பால் பாயாசம் இது போல் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை வந்து வைத்துக்கோங்க. இதை வச்சுட்டு நீங்கள் பூஜைகளை வந்து மேற்கொண்டுக்கோங்க. சந்திர பூஜை வந்து முழுமையாக நீங்கள் செய்யும் பொழுது அவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த முழுமையான ஒளியில் நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்களை வைக்கும் பொழுது அது உடனடியாகவே நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாளில் நீங்கள் தவறாமல் செய்யக்கூடிய அந்த ரெண்டு பூஜைகளையும் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூஜை வந்து யாரெல்லாம் செய்யலாம், எதற்காக செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டாகணும் இல்லையா? பௌர்ணமி அன்னைக்கு இந்த பூஜைகள் செய்வதால் புதுசாக வீடு, மனை ஆகியவற்றையெல்லாம் பெற நினைக்கக்கூடியவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதாவது இந்த நாளில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா அதுவும் ஒரு லலிதா சகஸ்கரநாமத்தை சொல்லி வழிபாடுகள் செய்வது ரொம்பவே சிறப்பானது. மேலும் மாங்கல்ய பாக்கியம் மற்றும் நீண்ட ஆயுள பெறணும் அப்படின்னு இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுடைய இல்லத்தில் விளக்கேற்றி நெய்வேத்தியம் படைத்து குங்குமம் அல்லது மஞ்சள் வைத்து இறைவனுடைய மந்திரங்களை 108 முறை நீங்கள் சொல்லி வழிபாடுகள் செய்வது ரொம்பவே சிறப்பானது. மேலும் பௌர்ணமி அன்று பெண்கள் விரத முறைகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த நாட்களில் தங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபட்டால் ரொம்பவே அற்புதமான பலன் கிடைக்கும். அதாவது நீங்கள் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வருங்கால சந்ததிகளுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். குலதெய்வ கோவில்களுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டில் குலதெய்வத்தினுடைய படம் இருக்குன்னா அந்த படத்திற்கு மாலை அணிவித்து விளக்கேற்றி பிரசாதம் படைத்து வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கோங்க, சிறப்பு வாய்ந்தது. தமிழ் மாதங்களாக இருக்கக்கூடிய சித்திரை முதல் பங்குனி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி நாட்களையும் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் சகல சௌபாக்கியங்களும் வீட்டில் வந்து கிடைக்கணும் அப்படின்னா இந்த பௌர்ணமி தினத்தில் வழிபாடுகளை வந்து செய்வது அவசியமானது. கோவில்களுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டில் இருந்து கூட வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம். அந்த வழிபாடுகள் எப்படி செய்யணும் அப்படின்றத பற்றி தான் ஏற்கனவே வந்து பதிவு கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. அதாவது இந்த பூஜை செய்யும் பொழுது எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தாலுமே கூட நீங்கள் மீண்டு வருவதற்கு இந்த ஒரு பூஜை போதுங்க. கண்டிப்பாக பௌர்ணமி நாட்களில் தவறாமல் தொடர்ந்து வழிபாடுகள் செய்து பாருங்கள். கூடவே இன்றைய தினத்தில் பௌர்ணமி நில ஒளியில் அமர்ந்து நீங்கள் சாப்பிடுவது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். தமிழ் புத்தாண்டான தமிழ் மாதத்தில் வரக்கூடிய அந்த முதல் பௌர்ணமி, அதாவது சித்ரா பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள் நமக்கு தெரியும். சித்திரகுப்தர்களை வழிபடக்கூடிய நாளாக இந்த சித்ரா பௌர்ணமி வந்து காணப்படுது. மேலும் பௌர்ணமி அப்படின்னாலே அம்மன் வழிபாடுகள் செய்வதும் சிறப்பானது. திருமண தடை இருக்கக்கூடியவர்கள், குழந்தை பிறப்பதில் தாமதம் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த கஷ்டங்களான சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு விலகி விரைவாக இந்த யோகம் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பௌர்ணமி தினத்தில் வழிபாடுகள் செய்யுங்க. அதுவும் சித்திரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியில் செய்வது இன்னுமே சிறப்பு வாய்ந்தது. ரொம்பவே சக்தி வாய்ந்த பௌர்ணமி திதியில் எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்ய வேண்டும், என்ன வழிபாடுகள் செய்வதால் என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த தினத்தில் காலையில் இருந்து விரதம் இருந்து சந்திர பகவானுடைய முழு ஒளியும் பார்த்த பிறகு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்துக்கிறதுனால இன்னுமே அற்புதமான பலன் கிடைக்கும். ஸோ பௌர்ணமி தினத்தில் தொடர்ந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்க யாரெல்லாம் இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதனோடு இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்கள் அனைத்தும் எளிமையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சந்திர மௌலீஸ்வராயன் போற்றி போற்றி அப்படின்ற எந்த ஒரு திருநாமத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எளிமையாக செய்யக்கூடிய இந்த பௌர்ணமி பூஜையை இன்றைய தினத்தில் வந்து மறக்காமல் ட்ரை பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.